டேய், உனக்கு தெரியுமா உனக்கு?
ஓ ஓ.
நம்ம கணேஷ் போயிருக்கேல, ஒன்றரை லட்சத்துக்கு bike வாங்கியிருக்கான்டா.
ஆமா. அடா காலங்காத்தால வகுத்து வச்சிருக்க.
கேட்ட உனக்கே எப்படி இருக்குன்னா பார்த்த எனக்கு எப்படி இருக்கும்?
அவனே இரநூறுவா சம்பளத்துக்கு வேலைக்கு போறான். அவனுக்கு அப்புறம் அப்படி காசு கிடைச்சு எதுவும் வேலை கடத்துல கையை வச்சிட்டானோ?
அப்பெல்லாம் பண்ண மாட்டேன்.
நீ சப்போர்ட் பண்ற பார்த்தா நீ கூட்டு கொள்ளையாவே தெரியுது.
ஏ, என்ன என்ன இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க?
அப்புறம் எப்படிடா நம்ம முன்னேறாம நம்ம கூட இருக்க மட்டும் முன்னேறலாம்?
அவன் லோனு இஎம்ஐல கூட வாங்கிருக்கலாம்ல.
இருக்கலாம் இருக்கலாம். என் வண்டி வாங்குறேன், முன்னேறேன், இஎம்ஐ கட்டுறேன், கட்டாம வண்டியை தூக்கிட்டு போறாங்க. நமக்கு எதுக்கு? நம்ம ஏன் ஊர்வாயில விழுந்துக்கிட்டு? இதை கூட பழகி தொலைச்சிட்டான், நல்லா இருந்தா சரிதான். போமா?
ம் சரி பாப்போம். ம்.
ஆ.
டேய், நம்ம ஒய்யாண்டி இருக்கியால, அது புதுசா வீடு கட்டி இருக்கேன்டா.
ஆமா. யார் வீட்டு இடத்துல?
அவன் விட்டு இடத்துலாம்டா.
அவன் எப்பறம் இடத்த வாங்கினியா?
ஏடா, அவன் பாலைய காய்ச்ச போறேன், இப்போது இடம் வாங்கின கதையை கேட்டுக்கு இருக்க.
அப்படியா? அது எப்பறம் நம்மளை சுத்தி இருக்கவங்க மட்டும் முன்னேறிக்கிட்டே இருக்காங்க, நம்ம அதே இடத்துல இருக்கோம். தெரியலையே. ம்
டேய், இன்னொன்னுடா, நான் car வாங்க போறேன்டா.
ம். car வாங்க போறியா?
ம்.
வாழ்த்துக்கள். நீ ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி.